Thirukkural அதிகாரம் 71. குறிப்பறிதல். கூறாமை நோக்க குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கணி. ஒருவன் வாயால் சொல்லாமல் இருக்க அவனுடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவன் மனக்கருத்தை அறிந்து கொள்பவன் எப்போதும் வற்றாத கடலால் வளைக்கப்பட்ட இவ்வுலகத்தவர்க்கு ஆபரணம் போன்றவன். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோ டொப்ப கொளல். அடுத்தவனின் மனக்கருத்தைச் சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் கண்டுகொள்ளும் ஆற்றல் உள்ளவனை தெய்வத்திற்குச் சமமாக மதிக்க வேண்டும். குறிப்பிக் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். தான் குறிப்பு செய்ய அதைக் கண்டு பிறர் முகத்தையும் கண்ணையும் பார்த்தே அவர் மனக்கருத்தைக் கண்டு சொல்லும் திறம் மிக்கவரை தன்னிடம் இருக்கும் செல்வங்களுள் எதை கொடுத்தேனும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறித்தது கூறாமை கொள்வாரோ டேனை உறுப்போர் அனையரால் வேறு. ஒருவன் மனத்துள் நினைப்பதை அவன் சொல்லாமலேயே அறியும் ஆற்றல் உடையவரோடு அந்த ஆற்றல் இல்லாதவர் உறுப்பால் ஒத்தவர், அறிவால் வேறுபட்டவர் ஆவார். குறிப்பிக் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். தன் அருகே இருக்கும் பொருளின் நிறத்தை காட்டும் பளிங்கினைப் போல் ஒருவனது மனத்தே நிகழ்வதை அவன் முகம் காட்டும். முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முன் துறும். ஒருவன் மனத்தால் விரும்பினாலும் வெறுத்தாலும் அதை வெளிக்காட்டுவதில் முந்தி நிற்கும் முகத்தைக் காட்டிலும் அறிவு மிக்கது வேறு உண்டோ? முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்ற துணர்வார் பெறின். தன் மனத்தை குறிப்பால் அறிந்து தான் எண்ணியதை அறிபவரை துணையாகப் பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும்.
பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். அடுத்தவர்களின் பார்வை வேறுபடுவதைக் கொண்டே அவர்தம் மனக்கருத்தை அறியும் ஆற்றல் உடையவர்க்கு, பகைமையையும் நட்பையும் அவர்கள் சொல்லவில்லை என்றாலும் அவர்தம் கண்களே சொல்லிவிடும். நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. நாங்கள் நுண் அறிவை உடையவர்கள் என்று கூறிக்கொள்பவர் பிறர் மனக்கருத்தை அளந்து அறிய பயன்படுத்தும் அளவு கருவி எது என்று ஆய்ந்து பார்த்தால் அது கண்ணே அன்றி வேறு இல்லை.